வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது அறிந்த பழமொழி அறியாத விளக்கம். உடம்பை தூக்கி கடம்பில் போடு என்பது ஒரு பழமொழி. உடம்பை எடுத்து கடம்ப மரத்தடியில் போடு என்பது இந்த பழமொழிக்குரிய பொருளாக சொல்கிறார்கள். இதில் உடம்பை தூக்கி என்று சொல்வதால் உடல்நிலை சரியில்லாமல் எழுந்து உட்காரவோ எழுந்து நடக்கவோ முடியாத சமயத்தில் வயதானவர்களின் உடம்பை தேற்றுவதற்காக கடம்ப மரத்தின் கீழே சிறிது நேரம் படுக்க வைப்பர். இதில் கடம்பில் போடு என்று சொல்லப்பட்டிருப்பதால் நடக்க முடியாதவர்கள் என்பதை அறிந்து கொள்ளலாம். கடம்ப மரக்காற்று உடலுக்கு ஒரு வகையான தெம்பை கொடுக்கும் என்கிற நம்பிக்கை மக்களிடம் எப்போதும் இருந்து வந்தது. இதற்கு இணையாக வேறு ஒரு பழமொழியையும் சொல்வார்கள். கடம்பப்பட்டை உடலை தேற்றும், கடம்பப்பட்டை வெப்பம் அகற்றும் என்றும் சொல்லுவார்கள். கடம்ப மரத்தின் பட்டைகளில் மோதி வரும் காற்று பட்டாலே அந்த காற்றுக்கு உடம்பை தெம்பாக்கக்கூடிய ஆற்றல் உண்டு என்பது மக்களுடைய நம்பிக்கை. அது மட்டுமல்லாமல் கடம்ப மரத்தின் பட்டையில் பட்டு வரும் காற்று உடலில் உள்ள வெப்பத்தையும் நீக்கும் ஆற்றல் வாய்ந்தது. இதை அறிந்து இதில் நம்பிக்கை கொண்ட மக்கள் இந்த பழமொழியை கூறி வந்தார்கள். கடுமையான வெயில் தாக்கும் பொழுது வயதானவர்கள் உடல் பாதிக்காமல் இருக்க கடம்ப மரம் பக்கத்தில் இருந்தால் அதற்கு கீழ் இருப்பார்கள், படுப்பார்கள், கடம்ப மரக்கட்டிலையும் பயன்படுத்துவார்கள். அதற்காக இந்த பழமொழி சொல்லப்பட்டிருக்கலாம் என்கிறார்கள். இங்கு அறியாத விளக்கம் அது என்னவென்று பார்ப்போமா? கடம்ப மரம் சிவனுக்கும் முருகனுக்கும் உகந்தது. சிவபெருமானுக்கு தலவிருட்சம் கடம்ப மரமாகும். முருகப்பெருமானுக்கு விருப்பமுள்ள மரம் கடம்ப மரமாகும். எனவேதான் முருகப்பெருமானை அழைக்கும் போது கூட கந்தா கடம்பா என்று அழைக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் கடம்ப மரத்தின் கீழே அமர்ந்து சிவபெருமானுக்கு உரிய நமச்சிவாய என்கிற மந்திரத்தையும் முருகப்பெருமானுக்கு உரிய சரவண பவ என்னும் மந்திரத்தையும் சொல்லி வந்தால் உயிர் போகும் தருவாயில் இருப்பவர்கள் கூட பிழைத்து கொள்வார்கள் என்று மக்கள் வழி வழியாக வந்த நம்பிக்கையால் சொல்வதுண்டு. அடுத்து மற்றொரு கருத்தையும் கூறுவார்கள். உடம்பை தூக்கி கடம்ப மரக்கட்டிலில் போடு என்றும் சொல்வார்கள்.
தூங்கும்போது கடம்ப மரத்தால் செய்யப்பட்ட கட்டிலில் படுத்தால் உடம்பிற்கு மிக மிக நல்லது என்றும், தூக்கம் நன்றாக வரும் என்றும், உடலும் உள்ளமும் உறுதி பெறும் என்றும் அக்கால பெரியோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். எனவே கடம்ப மரத்தில் செய்யப்பட்ட கட்டில் அந்த காலத்தில் அதிகமாகவே புழக்கத்தில் இருந்து வந்தது. இதன் காரணமாக கூட இந்த பொருளில் இந்த பழமொழியையெல்லாம் கூறி வந்தனர் என்றும் சொல்லலாம். ஓகே மக்களே, அறிந்த பழமொழி அறியாத விளக்கங்கள் இவற்றை பார்த்தோமல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.